ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே சட்டவிரோத கல்குவாரி குறித்து செய்தி சேகரிக்க சென்ற தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் மீது நடத்தப்பட்ட கொடூர தாக்குதல் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சியைச் சேர்ந்த செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஒளிப்பதிவாளர் செபஸ்டியன் ஆகியோர் கிருஷ்ணராயபுரம் பகுதியில் உள்ள கல்குவாரியில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கு செய்தி சேகரிக்க சென்றனர். அப்போது அங்கிருந்த மர்ம கும்பல் செய்தியாளர்களை சூழ்ந்து கொண்டு கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. அவர்களின் கேமரா, மைக் மற்றும் செல்போன்களை பறித்து சென்ற அந்த கும்பல் அவர்களை தனி இடத்தில் சிறை வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. பல மணி நேரம் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாத நிலை இருந்ததால் சக பத்திரிகையாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை உட்பட பல தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த சட்டவிரோத குவாரி தொழிலின் பின்னணியில் ஆளுங்கட்சி எம்எல்ஏ இருக்கிறாரா என்ற கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, ரவுடிகளின் பாதுகாப்பில் இந்த சட்டவிரோத சுரண்டல் நடைபெறுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். தாக்குதல் நடத்திய கும்பலை உடனடியாக கைது செய்ய வேண்டும் எனவும் ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.